சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ரூபாய் 2000 ப்ளஸ் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதற்கான டோக்கனும் விநியோகம் செய்ய போகிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. எப்போ டோக்கன் கொடுக்க போகிறாங்க அண்ட் ஒரு சில நபர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்புகள் கிடைக்காது ஒரு சில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அப்படின்னும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம நாட்டில் இருக்க அனைவருக்குமே ரேஷன் அட்டை மூலமாக நிறைய விதமான சலுகைகள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டுமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் ஏதாச்சும் வந்து பண்டிகைகள் வருது அப்படின்னா காசு கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு சில பரிசு தொகுப்புகள் வந்து கொடுக்குறதா இருக்கட்டும், இது வருஷ வருஷமே நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இப்போ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2000 ரூபா கொடுக்குறதா தகவல் சொல்லியிருக்காங்க. அதற்கான டோக்கன் விநியோகம் பார்த்திங்கன்னா எப்போ இருந்து நடக்க போகிறதா தகவல் சொல்லியிருக்காங்கன்னா வருகின்ற 20ஆம் தேதி முதலே டோக்கன் அனைவருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அது கூடவே ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு டோக்கன் மட்டும்தான் கொடுக்குவோம் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இப்போது அந்த டோக்கன் மூலமாக நம்ம என்னென்ன வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 அப்படின்றது ரொக்க பணம் கொடுத்துருவாங்க. அது கூடவே சேர்த்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கொடுத்துருவாங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் சேலை மற்றும் வேட்டி இது ரெண்டுமே கொடுத்துருவோம் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஒரு சில பேருக்கு டவுட் வந்திருக்கும், 2000 ரூபா சொன்னனே எப்படி 1000 ரூபா மட்டும்தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இன்னொரு 1000 ரூபா அப்படிங்கிறது நான் மகளிர் உரிமை தொகையை தான் சொன்னேன். அதாவது அனைவருக்குமே மாதம் மாதம் 15ஆம் தேதி இந்த மகளிர் உரிமை தொகையானது வந்துட்டுருக்கு அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு. இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி மாதம் 10ஆம் தேதி இல்லைனா அதற்குள்ளாகவே வந்து உங்களுக்கு ரூபாய் 1000 ஆனது கிடச்சிரும். ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் தான் சொல்லணும் பொங்கல் பண்டிகைக்கு. இப்போது யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மத்திய மாநில அரசு ஊழியர்கள், ஐடி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர மற்ற அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகை கிடைக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ நான் இப்போ சொன்ன இவங்களை தவிர்த்து மீதி அனைவருக்குமே இந்த பரிசு தொகுப்பும் கிடைக்கும், தொகையும் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ டோக்கன் விநியோகம் செஞ்சாங்கன்னா அதில் எப்போ வரணும், என்ன டேட்டு, டைமிங்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களுடைய ரொக்க பணம் ப்ளஸ் பரிசு தொகுப்பையும் நீங்கள் பெற்றுக்க முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த அனைத்து தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for வாட்சிங்.